ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கத்தை கடந்த பத்தாண்டுகளாக வெற்றிபெற செய்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் தலைவணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காந்தி ஜெயந்தியையொட்டி தேசப்பிதா காந்தியடிகளுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளையொட்டி நாடு அவருக்கு மரியாதை செலுத்துகிறது. மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் அதிபராக திருமதி கிளாடியா ஷெயின்போம் பதவியேற்றுள்ளார். உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் திவான்ஷி தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தூய்மையான பாரதத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தொடர் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று தூய்மை இந்தியா இயக்கத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், தூய்மையே சேவை இயக்கத்தை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு ஒத்துழைப்பு நல்கி வரும் நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கும் நன்றி தெரிவித்து தலைவணங்குவதாக கூறியுள்ளார். இந்த வெற்றிக்கு ஒவ்வொருவரின் பங்களிப்பும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது என்றும் அவர் தெரிவித்தார். தூய்மை இந்தியா இயக்கத்தை முன்னுதாரணமாக எடுத்துக் கொண்டு உலகின் பல்வேறு பகுதிகளிலும் இது பின்பற்றப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த பதினைந்து நாட்களாக நடைபெற்ற தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் இருபத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட தூய்மை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு இருபத்தெட்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றதாகவும் பிரதமர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். மகாத்மா காந்தியின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றும் வகையில் தூய்மை இந்தியா இயக்கத்திற்காக நமது பங்களிப்பு இருக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். தூய்மைப் பணியாளர்கள், மத தலைவர்கள், விளையாட்டு வீரர்கள், பிரபலங்கள் மற்றும் தன்னார்வ அமைப்புகள், ஊடகங்கள் போன்றவை இதற்கு வலு சேர்த்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தூய்மைப் பணி திட்டங்கள் இன்று தொடங்கப்படுவதாக பிரதமர் அறிவித்தார். அம்ருத் இயக்கத்தின் மூலம் நாட்டின் பல நகரங்களில் கழிவுநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். கோவர்தன் திட்டம் குப்பையிலிருந்து பயோகேஸ் தயாரிப்புக்கு வழிவகுக்கும் என்றும் இது தூய்மை இந்தியா இயக்கத்தை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் இருபத்தோராம் நூற்றாண்டின் இந்த தூய்மை இந்தியா இயக்கம் மக்கள் மனதில் நிச்சயமாக நிலைத்திருக்கும் என்றும் அவர் கூறினார். இந்த இயக்கம் மக்கள் பங்களிப்புடன் கூடிய மிகவும் வலுவான இயக்கமாகவும் உலகின் மிகப்பெரிய இயக்கமாகவும் திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின்போது ஒன்பதாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு தூய்மை திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தூய்மையே சேவை இயக்கம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வந்தது. மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தூய்மையே சேவை இயக்க உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு நாடு முழுவதும் தூய்மை பணிகள் மேற்கொள்வதற்காக செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்த அறிவுறுத்தியதின் பேரில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேரு யுவகேந்திரா தூய்மை இந்தியா பணியாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தூய்மை பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தூய்மை பணிகள் மூலமாக தங்கள் இருப்பிடம் சுகாதாரமாக இருப்பதுடன் ஆரோக்கியம் மேம்படும் சூழல் நிலவுவதாகவும் மேலும் தொடர்ந்து தூய்மை பணிகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
ரியாதில் உள்ள இந்திய தூதரகத்தில் தூய்மையே சேவை இயக்கத்தின் நிறைவு விழா நடைபெற்றது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட தூய்மை விழிப்புணர்வு பணிகள் வெற்றிகரமாக அமைந்ததற்கு தூதரக அதிகாரிகள் மட்டுமின்றி சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய மக்களும் முழு ஒத்துழைப்பு நல்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூய்மையே சேவை இயக்கத்தின் ஒரு பகுதியாக அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கமும் சவுதி அரேபியா முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி நாடு அவருக்கு மரியாதை செலுத்துகிறது. காந்தி ஜெயந்தியையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. உலகின் பல்வேறு இடங்களில் உள்ள தூதரகங்களிலும் காந்தி ஜெயந்தியையொட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள், சர்வ சமய பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. தில்லி ராஜ்காட்டில் உள்ள காந்தியடிகளின் நினைவிடத்தில் சர்வ சமய பிரார்த்தனை நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்டோர் தேசப்பிதா காந்தியடிகளின் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அஹிம்சை, அன்பு உள்ளிட்ட மகாத்மா காந்தியின் போதனைகளை பின்பற்றி நாட்டை முன்னேற்றப் பாதையில் கொண்டு செல்ல மக்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில் மகாத்மா காந்தியின் புகழை போற்றும் வகையில் தொடங்கப்பட்ட தூய்மை இந்தியா இயக்கம் மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளது என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார். காந்தியடிகளின் பிறந்த தினத்தில் அவருடைய தியாகங்களை போற்றி வணங்கிடுவோம் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். காந்தியடிகளின் பிறந்த நாளையொட்டி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில் அனைவரும் கதர் ஆடைகளை அணிந்து நெசவாளர்களை ஆதரித்து மகிழ்வோம் என்று கூறியுள்ளார். இந்நாளையொட்டி எழும்பூர் அருங்காட்சியகத்தில் உள்ள காந்தியடிகளின் சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் துணை முதலமைச்சர் மற்றும் மாநில அமைச்சர்களும் உடனிருந்தனர். காந்தியடிகளின் பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று கிராம சபைக் கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் நூற்று இருபதாவது பிறந்த நாளையொட்டி நாடு அவருக்கு மரியாதை செலுத்துகிறது. இதனையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவைத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் தில்லி விஜய்காட்டில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் இன்று மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மின்சாரத்தால் இயங்கும் வாகனங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாத இறுதி வரை ஒரு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரம் மின்சார வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டைவிட இருபத்து மூன்று சதவீதம் அதிகம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இன்று மகாலய அமாவாசையொட்டி நீர்நிலைகளில் மக்கள் முன்னோர்கள் நினைவாக வழிபாடு செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட இடங்களில் கடற்கரையில் முன்னோர்கள் நினைவாக ஆயிரக்கணக்கான மக்கள் வழிபாடு செய்து புனித நீராடியதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
புரட்டாசி மாதத்தில் வரும் மகாயாள அமாவாசை மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தங்கள் முன்னோர்கள் நினைவாக கடலில் புனித நீராடி தர்ப்பணம் செய்வது புண்ணியம் தரும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதையடுத்து இன்று நாகை மாவட்டத்தில் வேதாரண்யம் சன்னதி கடல் மற்றும் கோடியக்கரை ஆதிசேது கடலில் ஆயிரக்கணக்கானவர்கள் காலை முதல் புனித நீராடி வருகிறார்கள். பக்தர்கள் இறந்து போன தங்கள் முன்னோர்கள் நினைவாக கடற்கரையில் பச்சை அரிசி, காய்கறிகள், பழங்கள், வெற்றிலைப்பாக்கு படையலிட்டு திதி செலுத்தி தர்ப்பணம் செய்தார்கள். பின்னர் அவர்கள் கடலில் புனித நீராடினார்கள். நாகை மாவட்டத்தில் உள்ள காமேஸ்வரம், நாகை உள்ளிட்ட அனைத்து கடற்கரையிலும் மகாயாள அமாவாசையொட்டி இன்று ஆயிரக்கணக்கானோர் கடலில் புனித நீராடி தங்கள் முன்னோர்கள் நினைவாக தர்ப்பணம் செய்தனர். நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் அதிபராக திருமதி கிளாடியா ஷெயின்பாம் பதவியேற்றுள்ளார். அறுபத்தி இரண்டு வயதாகும் கிளாடியா ஒரு விஞ்ஞானியாக இருந்து அரசியலுக்கு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமது பதவியேற்பு விழாவில் பேசிய அவர் பெண்களின் உரிமைக்காக தாம் குரல் கொடுக்கப் போவதாக தெரிவித்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பெண்கள் இன்னலுக்கு உள்ளாவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மெக்சிகோவில் கச்சா எண்ணெய் உற்பத்தியை கணிசமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் திவான்ஷி தங்கப்பதக்கம் வென்றார். பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருபத்தைந்து மீட்டர் பிஸ்டல் பிரிவில் அவர் இத்தாலியின் கிறிஸ்டினா மேக்னானியை வென்றார். இப்போட்டியில் இந்தியா பத்து தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்கள் உள்ளிட்ட பதினான்கு பதக்கங்களுடன் முதலிடத்தில் உள்ளது. சீன ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷா, மானவ் தாக்கர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினாறு பதினான்கு, எட்டு பதினொன்று, பதினொன்று ஏழு, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் சிலியின் நிக்கோலஸ் குஸ்டோவா இணையை வென்றது.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் உணவு இடைவேளையின்போது ஒரு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தைந்து ரன் எடுத்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று தொன்னூற்றாறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று தொன்னூற்று மூன்று ரன்னுக்கும் இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூற்று பதினான்கு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கத்தை கடந்த பத்தாண்டுகளாக வெற்றி பெற செய்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் தலை வணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காந்தி ஜெயந்தியையொட்டி தேசப்பிதா காந்தியடிகளுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளையொட்டி நாடு அவருக்கு மரியாதை செலுத்துகிறது. மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் அதிபராக திருமதி கிளாடியா ஷெயின்பம் பதவியேற்றுள்ளார். உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் திவான்ஷி தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.